காந்த கண்ணழகி, முத்துப்பல்லழகி, காண்போரை கவர்ந்திழுக்கும் கருப்பழகி, அமைதியின் திருவுருவமான இவளுக்கு ஆண்டவன் கொடுத்த பணி ஊசி பாசி விற்பது. பிழைப்பு தேடி கும்பமேளாவிற்கு வந்தவள் உலகமறிய monalisa என அழைக்கப்பட்டாள். உண்மையில் இவளின் தாய் தந்தை வைத்த பெயரும் அதுவே. அழகு உயர்சாதி பெண்களுக்கானது. அப்போதுதான் அவள் அங்கு பாதுகாக்கப்படுகிறாள். குறவன் குறத்தியின் மகளாய் பிறந்ததால் இவள் அனுபவித்த துயரங்கள்தான் இன்றைய டிஜிட்டல் மீடியாவின் ஆன்லைன் பாலியல் வன்முறை. இவளின் அழகை பார்த்த பிறகு monalisa ஓவியத்தை பெண்களும் முற்றுகையிட்டனர். நீ அழகி அல்ல, நீ தோற்று போய்விட்டாய் என தூற்றி எறிகின்றனர். அழகாய் பிறந்ததால் இவள் அனுபவிக்கும் துயரங்கள்தான் இந்த வீடியோ.
நீங்கள் நம்ம சேனலுக்கு விளம்பரம் கொடுக்க விருப்பப்பட்டீங்கன்னா nine triple four nine three five nine two four இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். கும்பமேளா நாற்பத்தி ஆறு கோடி மக்கள் ஒன்றாக சேரக்கூடிய ஒரு இடம். நம்ம சொந்தக்காரங்க யார் அப்படிங்கிறதே கூட்டத்தில் தேடி கண்டுபிடிக்கிறது கஷ்டம். ஆனால் அப்படிப்பட்ட ஒரு இடத்துல ஒரு ப்ரௌன் பியூட்டி, பியூட்டிஃபுல்லாக இருக்கக்கூடிய ஒரு குறவர் சமூகத்தை சேர்ந்த ஒரு பொம்பளை புள்ள பெரிய அளவில் ஃபேமஸ் ஆகுறாங்க. எப்படிடா அப்படின்னு கேட்டால் அது அப்படித்தான். ஆனால் அந்த பெண்ணுடைய அழகை வர்ணிக்கிறதுக்காக இந்த வீடியோ அல்ல. அந்த பெண்ணுக்கு ஏற்பட்டு இருக்கக்கூடிய ரொம்ப ரொம்ப கஷ்டமான ஒரு நிலை, வாழ்வில் இப்படி ஒரு துன்பத்தை அவங்க அனுபவிச்சிருக்கவே மாட்டாங்க இதுக்கு முன்னாடி. அப்படி மோனாலிசாவுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய துயரம் என்ன? இந்த ஆண்களால் அந்த பெண்கள் அனுபவித்து வரக்கூடிய துயரங்கள் ஒரு புறம், பெண்களால் ஆண்கள் அனுபவித்து வரக்கூடிய துயரங்கள் மறுபுறம். ஆனால் அழகு அப்படிங்கிற ஒற்றை காரணத்துக்காக பாதுகாப்பின்றி இருக்கக்கூடிய அந்த பெண்ணுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய துயர சம்பவம் தான் இது. வாங்க பார்க்கலாம் உறவுகளை. இது PRASATH signature.
ஆண்களின் முழு சக்தி, இல்லற வாழ்வின் புத்துணர்ச்சி. எண்பத்தி ஐந்து வருட அனுபவம் கொண்டு பாரம்பரிய முறைப்படி தயாரிக்கப்பட்ட இந்த மூலிகை பொடி உங்கள் வாழ்விலும் மாற்றத்தை ஏற்படுத்தலாம். நரம்பு பலவீனம், நாள்பட்ட சுகர் போன்ற பிரச்சனைகளால் ஆண்களுக்கு ஏற்படும் பலவீனங்களுக்கு பிரத்யேகமாக தயாரிக்கப்பட்டது.
இந்த டிஜிட்டல் உலகம் எப்போ யாரை எங்கே தூக்கி வச்சு நிப்பாட்டி கொண்டாடும் அப்படிங்கிறது யாருக்குமே தெரியாது. இல்லை எப்போ காலில் தூக்கி போட்டு மிதிக்கும் அப்படின்னு யாருக்கும் தெரியாது. ஆனால் இதுக்கிட்ட ரொம்ப நம்ம ஜாக்கிரதையாக இருக்கணும் அப்படிங்கிறது மட்டும் தெளிவாக தெரியுது. ஏன் அப்படின்னா வாழ்ந்தாலும் ஏசும் தாழ்ந்தாலும் ஏசக்கூடிய உலகம் இது. சுற்றுப்புறத்தில் இருக்கக்கூடியவங்க நம்ம நல்லா வாழ்கிறோம் அப்படிங்கிறத விட எப்போ நம்ம வீழ்வோம் அப்படின்னு தான் பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. அப்படிப்பட்ட ஒரு உலகத்தில் ஊசி பாசி விற்கக்கூடிய ஒரு பொண்ணு கும்பமேளா அப்படிங்கிற அந்த ஃபங்க்ஷனில் பெரிய அளவில் பேசு பொருளாக மாறுறாங்க. நாற்பத்தாறு கோடி மக்கள் இருக்காங்க. நம்ம சொந்தக்காரங்க யார் எப்படி இருப்பாங்க அப்படின்னு யாருக்கும் தெரியாது. எப்பா எங்கேப்பா குளிக்க போனவன் எங்கப்பா அப்படின்னு கேட்டால் அவன் அப்படியே போயிட்டான் அப்படின்னு. எங்கடா போனேன் அப்படின்னு கேட்டால் உத்தரப்பிரதேசத்துலேருந்து கிளம்பி ஜெய்ப்பூரை நோக்கி போயிட்டுருக்காங்க, நான் இடித்து தள்ளி கொண்டு போயிட்டாங்க அப்படின்னு. அந்த அளவுக்கு கூட்டமாக இருக்கக்கூடிய ஒரு இடத்துல ஒற்றை பெண்மணி மட்டும் உலகம் முழுவதும் பேசுபொருளாக மாறியிருக்காங்க. அவங்க பேர் தான் monalisa அப்படின்னு. ஒரு யூடியூபர் அந்த லேடிகிட்ட போய் பேட்டி எடுக்கிறாங்க, உங்களுக்கு ஊசி பாசிலாம் நல்லா விற்கிதா அப்படின்னு. சரியா? ஏன்னா வந்து வியாபாரி அவங்க வெவ்வேறு இடங்களுக்கு போய் வந்து நாடோடிகளாக தன்னுடைய பொழப்பை வந்து வாழ்க்கையை நடத்துகிறவங்க. அவங்க மத்திய பிரதேசத்தை சேர்ந்தவங்க அப்படின்னு சொல்கிறாங்க. மத்திய பிரதேசத்தில் இருக்கக்கூடிய ஒரு Indore அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இடம், அந்த இடத்துல வந்து தன்னுடைய குடும்பத்தோடு வாழக்கூடியவங்கன்னு சொல்கிறாங்க. இப்படிப்பட்ட நேரத்தில் வந்து அவங்க பெரிய அளவில் ஃபெமிலியர் ஆனவுடனே சூப்பரான beauty, black beauty, brown beauty அப்படின்லாம் அவங்கள அழைக்க ஆரம்பித்தாங்க. இவங்களுடைய அழகை பார்த்து உலக மக்கள் எல்லாருமே வந்து ரொம்ப ஆச்சரியப்பட்டாங்க. எப்படிப்பா இப்படிப்பட்ட ஒரு அழகு, ஒரு எப்படி பாவுசி பாசி விற்கிறவங்க எப்படி இவ்வளோ அழகாக இருக்காங்க அப்படின்லாம் வியந்தாங்க. இவங்களை பற்றிய பேச்சுக்களை எல்லாரும் பேசும்போது கூட நம்ம அதை எடுத்து பேசணும் அப்படிங்கிற அவசியம் இல்லாமல் தான் இருந்தது. எந்த இடத்துல அவங்கள பற்றி பேசணும் அப்படின்னு தோணுச்சு அப்படின்னா, அந்த பெண்ணினுடைய கூடாரத்துக்குள்ளேயே நுழைஞ்சு செல்ஃபி எடுக்கிறங்கிற பேரில் பாலியல் ரீதியான துன்புறுத்தல் கொடுத்துருக்காங்க. இது வந்து ஒன்பது பேர் சேர்ந்து இந்த வேலையை செஞ்சுருக்காங்க. இதன் காரணமாக அந்த பொண்ணு வந்து ரொம்ப பெரிய அளவில் மன உளைச்சலுக்கு ஆளாயிருக்காங்க. அதனால் வியாபாரமே பார்க்க முடியல, செல்ஃபி மோகத்தினால வந்து அந்த பொண்ணோட சேர்ந்து ஃபோட்டோ எடுக்கணும் அப்படின்னு ஒரு கட்டத்தில் கண்ணு மாஸ்க் மட்டும் போட்டுலாம் travel பண்ணியிருக்காங்க. ஆனால் இந்த பொண்ணை தேடியே நிறையா க்ரியேட்டர்ஸ் வந்து யூடியூபர்ஸ் வந்து நிறையா பேர் வந்து அந்த பொண்ணை தேடி உத்தரப்பிரதேசமே போயிருக்காங்க. அந்த பொண்ணுகிட்ட போய் ஒரு பேட்டி எடுத்துடணும் அப்படின்னு. அந்த பொண்ணோட ஒரு ஃபோட்டோவோட சேல் மட்டும் பயங்கரமாக ஆகிட்டு இருந்திருக்கு. இப்படிலாம் வந்து அந்த பொண்ணை வந்து உருவத்தை வச்சு அந்த பொண்ணு அழகாக இருக்குது அப்படிங்கிற ஒரு காரணத்தினால என்னவோ அதை ஃபெமிலியர் ஆக்குறாங்க, தப்பு இல்லை. பட் அந்த ஒன்பது பேர் செய்த காரியம் அப்படிங்கிறது அந்த பொண்ணை ஊரை விட்டே ஊற வச்சுருக்கு. உத்தரப்பிரதேசத்தை விட்டு நைட்டோட நைட்டாக அவங்க அண்ணன் வந்து பஸ்ஸில் ஏற்றி அனுப்பிச்சி விட்ருக்காங்க, மத்திய பிரதேசத்துக்கு போயிடுமா அப்படின்னு. ஸோ அப்போ அந்த பொண்ணு வந்து அங்கே போய் சேர்ந்துட்டாங்களா இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அவங்க தாத்தா சொல்கிறாங்க, இல்லை அந்த பொண்ணு இன்னும் வந்து சேரலை வீட்டுக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டு கொதிப்படைஞ்ச அந்த அண்ணன் வந்து நிறையா சேனல்களுக்கு பேட்டி கொடுத்துருந்தார். அழகால என் தங்கச்சியினுடைய உசுருக்கே ஆபத்தாக போயிடும் போல், அவளை வந்து கூடாரத்துக்குள்ளே நுழைஞ்சு வந்து டார்ச்சர் பண்ணுறாங்க, மனுஷங்க இப்படிலாம் இருப்பாங்களா, இத்தனை வருஷமாக அவள் என் கூட தான் இருந்தாங்க, எங்கள் குடும்பத்தோடு தான் சேர்ந்துருந்தாங்க, அப்போல்லாம் நிம்மதியாக தான் இருந்தா, அவள் ஒரே ஒரு சிரிப்பு சிரிச்சா அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக அவளை போட்டு இப்படி டார்ச்சர் பண்ணுறாங்களே அப்படிங்கிற மாதிரி பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இது ரொம்ப ரொம்ப வருந்தத்தக்க நிகழ்வு. இன்றைக்கி எல்லாருமே அந்த பொண்ணுடைய ஃபோட்டோவை எடுத்து ஷேர் பண்ணி வந்து ஃபெமிலியர் ஆக்கிக்கிட்டு இருக்காங்க.
அந்த பொண்ணை வச்சு வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் அந்த பொண் அது ஒரு பொண்ணு இல்லை, அது அப்படி யாரும் யோசிக்க மாட்டாங்க. ஹாலிவுட்டு டைரக்டர் வந்து சனோஜ் மிஸ்ரா அப்படிங்கிறவர் அந்த பொண்ணுக்கு வந்து நான் ஒரு வாய்ப்பு தேடுறேன், நடிக்கிறதுக்கான வாய்ப்பு ஏற்படுத்தி தரேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இது ஆரோக்கியமான விஷயம். அந்த பொண்ணுக்கு ஒரு நல்லது நடந்தது அப்படின்னா மகிழ்ச்சி. ஆனால் அந்த புள்ள அழகாக இருக்குங்கிற ஒரே காரணத்தினாலேயே போய் முத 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 முதன்னு அந்த கூடாரத்துக்குள்ளே போய் ஒம்பது பேர் விழுந்தாங்க பாருங்க. அவங்கள தான் மன்னிக்கவே முடியாது. இப்படிப்பட்டவங்களெல்லாம் என்ன பண்ணுறது அப்படின்னே தெரில. ஸோ எதுக்காக இதெல்லாம் சொல்கிறோம் அப்படின்னா, மக்கள் சிந்திக்கணும். இந்த டிஜிட்டல் உலகத்தை நம்ம எப்படி பயன்படுத்துகிறோம், எப்படி ஆக்கப்பூர்வமான விஷயங்களுக்கு பயன்படுத்துகிறோம் அப்படிங்கிறது இல்லாமல் ஒரு பெண்ணை அழகாக சித்தரிக்கிறது, அழகாக இருக்கிறது அப்படிங்கிறது வர்ணிக்கிறதுங்கிறது தப்பு கிடையாது. ஆனால் அந்த அந்த அழகுங்கிறது தன்னுடையதாக நினச்சிக்கிட்டு அதில் போய் வந்து ஆக்குப்பை பண்ண நினைக்கிறதுங்கிறது எவ்வளவு மகா தப்பு. அப்போது இவ்வளவு கேவலமான மக்கள் வந்து பார்த்திங்கன்னா இதே கும்பமேளாவுக்குள்ளே அந்த ஒம்பது பேரை எங்கே தேடி கண்டுபிடிக்க போகிறாங்க? போலீஸ் கிடையாது. இப்போ அந்த பொண்ணு வந்து பத்திரமா ஊருக்கு போய் சேர்ந்துருச்சா அப்படின்னு கேட்டால் பஸ்ஸில் போகும்போது அந்த பிள்ளைய நிம்மதியாக விட்டாங்களான்னு தெரில. இப்போ அந்த பொண்ணு எங்கே இருக்குது அப்படிங்கிற விவரமும் தெரியல. ஸோ மத்திய பிரதேசத்தில் அந்த பொண்ணு போய் சேர்ந்துருச்சா இல்லையா அப்படிங்கிற விவரமே தெரியாமல் திண்டாடிக்கிட்டு இருக்கக்கூடிய அவங்களுடைய குடும்பத்துக்கு ஒரு ஆறுதல் கிடைக்கணும். அந்த பொண்ணு பத்திரமா போய் சேரணும். காவல்துறை அந்த பொண்ணை வந்து மோனலிசாங்கிற பொண்ணை அவங்க குடும்பத்தோடு போய் சேர்க்கணுங்கிறதுக்காக தான் இந்த பதிவு. உங்களுக்கு பிடிக்கும் பிடிக்கல அப்படிங்கிறத தாண்டி அந்த பொண்ணினுடைய அழகை நேசிக்கிறவங்களாம் வந்து வேண்டாம். ஆனால் அந்த பொண்ணு வந்து வாழணும்ல, அதுக்குண்டான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுங்கடா அப்படிங்கிறதுக்காக தான் இந்த சமூகத்துக்கு இந்த செய்தியை நம்ம சொல்ல வரோம். என் கையெழுத்து என் மக்களுக்கான உறவுகளை மீண்டும் ஒரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.
Nine triple four nine three five nine two four இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. ஆண்களுக்கு சக்தியை அதிகரிக்கும் மூலிகைகளை தேர்ந்தெடுத்து நேர்த்தியான முறையில் தயாரிக்கப்பட்டது ஊட்டி நேச்சுரல் பவுடர். மூலிகைகளில் அனுபவம் கொண்ட டாக்டரால் உருவாக்கப்பட்டது. நேரில் வருபவர்களுக்கு மருத்துவ ஆலோசனை வழங்கப்படும். கொரியர் மூலமாகவும் பெற்றுக் கொள்ளலாம். தமிழ்நாட்டிற்குள் கேஷ் ஆன் டெலிவரி வசதியும் உண்டு.